வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலெக்சிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் 14ஆம் திகதி சீனா பயணமாகின்றார் ஜனாதிபதி. 100 ரயில் நிலையங்களில் கிரேட் ஸ்ரீலங்கா திட்டம். ஓய்வூதிய அதிகரிப்பு செயல்முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தீர்மானம். மலையக மக்களின் அடிப்படை சம்பள பிரச்சினை தொடர்பில் எடுக்கப்படும் தீர்மானங்களுக்கு உதவ தயார் நாமல் ராஜபக்ஷ.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதேபோன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 4 நாள் விஜயமாக சீனா செல்ல உள்ளார். எதிர்வரும் 14ஆம் திகதி முதல் 17ஆம் திகதி வரையில் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்வார் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. சீன ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சீனாவுக்கு செல்கிறார். மேலும் இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி சீன பிரதமர் மற்றும் சீன தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழுவின் தலைவர் ஆகியோரை சந்திக்க உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த பயணம் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் பலப்படுத்தும் என்று வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நாடளாவிய ரீதியில் தெரிவு செய்யப்பட்ட 100 ரயில் நிலையங்களின் வசதிகளை மேம்படுத்தி பயணிகளுக்கு கவர்ச்சிகரமான இடங்களாக மாற்ற ரயில்வே திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் முதலாவது கட்டத்தின் கீழ் மேம்படுத்துவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட 100 ரயில் நிலையங்கள் பற்றிய தகவல் ஏற்கனவே அமைச்சகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது கிரீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது. பெருமளவான பயணிகள் அடிக்கடி வந்து செல்லும் ரயில் நிலையங்களில் தேநீர் மற்றும் பிற இனிப்பு பானங்களை வாங்குவதற்கான விற்பனை இயந்திரங்களை நிறுவுவது குறித்து தொடர்புடைய நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த ரயில் நிலையங்களில் உள்ள பயணிகள் ஓய்வறைகளில் வசதிகளை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதுடன் மேலும் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மடிக்கணினிகளை சார்ஜ் செய்வதற்கான வசதிகளை வழங்கவும் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன.
ரயில் நிலையங்களில் டிஜிட்டல் முறைமை மூலம் பயணிகளுக்கு ரயில்கள் பற்றிய தகவல்களை வழங்குவதிலும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் நிர்வாகத்தால் 2020ஆம் ஆண்டு ரத்து செய்யப்பட்ட ஓய்வூதிய அதிகரிப்பு செயல்முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. 2016 ஜனவரி 1 முதல் 2019 டிசம்பர் 31 வரையில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியருக்கு ஓய்வூதிய அதிகரிப்பு பொருந்தும் என்று தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் இந்த சரி செய்தலுக்கான ஏற்பாடுகள் சேர்க்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பிரதானமான அரசியல் எதிர்க்கட்சி ஒன்றின் காரியாலயத்துக்கு சில தினங்களுக்கு முன்னர் சென்ற இந்நாட்டு பிரபல வர்த்தகர் ஒருவர் அங்கு பதட்டமான நிலையை உருவாக்கி பரபரப்பை ஏற்படுத்தியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தனக்கு தேசிய பட்டியல் பதவியை வழங்குவதாக கூறி குறித்த கட்சியின் பிரதானியொருவர் 5 கோடி ரூபாவை பெற்றுக்கொண்ட போதிலும் தேசிய பட்டியல் பதவியை வழங்கவில்லை என குற்றம் சுமத்தி குறித்த பணத்தை உடனடியாக மீள வழங்குமாறு கோரிக்கை விடுத்து பதட்டமான நிலையை உருவாக்கியுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த சம்பவத்தால் அலுவலகத்தில் பெரும் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. நாட்டின் பிரபல கோடீஸ்வர வர்த்தகர் ஒருவருக்கு தேசிய பட்டியல் பதவி வழங்குவதாக வாக்குறுதி அளித்து அவரிடமிருந்து 5 கோடி ரூபாய் பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர் அந்த கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரோ அல்லது அமைப்பாளரோ அல்ல. ஆனால் அவர் கட்சியின் தேசிய பட்டியலில் காணப்பட்டுள்ளார். வர்த்தகர் கட்சி அலுவலகத்துக்கு வந்து இது தொடர்பான கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த போது அங்கிருந்த அதிகாரிகள் உங்களை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது, பணத்தை எடுத்தவர்களிடமிருந்து அதை நீங்கள் பெற்றுக்கொண்டால் நல்லது என்று கூறியதாக அறிய கிடைக்கின்றது. பின்னர் அந்த தொழிலதிபர் நான் அதை பெற்றுக் கொள்கின்றேன் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். கட்சியுடன் மிகவும் நெருக்கமாகவும் தீவிரமாகவும் செயற்பட்டு வரும் மற்றொரு பிரபல வர்த்தகர் மீது தொழிலதிபர் இந்த குற்றச்சாட்டை சுமத்துவதாக வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த சம்பவத்தை தொடர்ந்து கட்சிக்குள் கடுமையான நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீண்ட காலமாக தீர்க்கப்பட முடியாமல் தொடரும் மலையக மக்களின் அடிப்படை சம்பள பிரச்சினைகள் தொடர்பில் எந்த ஒரு கட்சியும் முன்னெடுக்கும் ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது முழு ஆதரவையும் வழங்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது ஆட்சி காலத்தில் நாம் மலையக மக்களை கைவிடவில்லை. அன்றைய பொழுதில் அம்மக்களுக்கு தேவையான சம்பள உயர்வை முடிந்தளவு பெற்றுக் கொடுத்தோம். ஆனால் இன்றைய ஆட்சியாளர்களினால் அம்மக்களின் அடிப்படை சம்பள பிரச்சினையை தீர்ப்பதற்கான எந்தவித நகர்வையும் மேற்கொள்ள முடியவில்லை. இருந்த போதிலும் இச்சம்பள பிரச்சினை தொடர்பில் எந்த ஒரு கட்சியினும் ஆக்கப்பூர்வமான முன்னகர்வை கொண்டு வந்ததால் அதற்கான முழு ஒத்துழைப்பையும் வழங்க நாம் தயாராக இருக்கின்றோம். அடிப்படை சம்பளத்தை அதிகரிப்பதற்குரிய இலகு நிலையை கம்பெனிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இலங்கை தேயிலைக்கான கிராக்கியை உலகளாவிய ரீதியில் அதிகரிப்பதற்கான சூழ்நிலையை கம்பெனிகளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதன் ஊடாக இங்குள்ள தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தையும் உயர்த்த முடியும். ஆகையால் இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என்றார். மட்டக்களப்பு குருக்கள் மடம் ஸ்ரீலஸ்ரீ செல்லக்கதிர்காமம் சுவாமிகள் ஆலயத்தில் பிராந்திய சிவசங்கரி சிவமுறை ஓதுவார் சங்கத்தினர் மாணிக்க வாசகர் பெருமான் அருள்வாசகம் செய்த திருவாசகம் முற்றோதல் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. இன்று காலை ஸ்ரீலஸ்ரீ செல்லக்கதிர்காமம் சுவாமிக்கு விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து வசந்த மண்டபத்தில் இடம்பெற்ற பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து மாணிக்க வாசகர் சுவாமிகளின் திருவுருவ படத்துக்கு ஆராதனை வழிபாடு இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவாசக பதிகத்தை அடியார்களால் ஓதப்பட்டது. மார்கழி மாதத்தின் சிறப்பு வாய்ந்த விரதங்களில் ஒன்றாக காணப்படும் திருவெம்பாவை விரதத்தின் ஆருத்ரா தரிசனம் எனப்படும் திருவாதிரை தீர்த்த உற்சவத்துக்கு முதல் திருவெம்பா காலத்தில் திருவாசகம் முற்றோதல் ஓதப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வு யாவும் மட்டக்களப்பு குருக்கள் மடம் ஸ்ரீலஸ்ரீ செல்லக்கதிர்காமம் ஆலய பரிபாலக சபையினரின் ஏற்பாட்டில் ஆலய பிரதம குரு சிவகரன் குருவினால் ஆலய கிரிஜைகள் வழிபாடுகள் இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. தொல்பொருள் இடங்களை சுற்றுலா பயணிகளுக்கு இரவில் திறப்பதற்கான திட்டத்தை அரசாங்கம் அறிவித்துள்ளது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக சிகிரியா உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பார்வையாளர்களுக்கு இரவு நேர அணுகலை வழங்கும் முதல் இடமாக இருக்கும் என்று புத்த சாசன மதம் மற்றும் கலாச்சார விவகாரங்களுக்கான துணை அமைச்சர் கமகேதார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் பொதுமக்களின் கருத்துக்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தை சேர்ந்த மாணவர்கள் சில துறைகளை உயர்கல்விக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டமையால் இங்குள்ள வெற்றிடங்களுக்கு வேறு மாகாணத்தை சேர்ந்தவர்களை நியமிக்க வேண்டிய நிலை காணப்படுகின்றது என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் அவர்கள் சுட்டிக்காட்டினார். யாழ் கல்வி கண்காட்சி 2025 திறப்பு விழா இன்று காலை வலம்புரி ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட வடக்கு மாகாண ஆளுநர், சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட வடக்கு மாகாண பிரதம செயலாளர் மற்றும் விருந்தினராக கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் ஆகியோர் இக்கண்காட்சியை ஆரம்பித்து வைத்தனர். இங்கு உரையாற்றிய ஆளுநர் முன்னைய காலத்தில் இலங்கையின் அரச பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகும் குறிப்பிட்ட தொகையானவர்களுக்கு மாத்திரமே உயர்கல்விக்கான வாய்ப்பு இருந்ததாகவும் இன்று அந்த நிலைமை மாறியுள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
காலங்களிலே ஒரு மிக குறிக்கப்பட்ட அளவுதான் மாணவர்கள் வந்து பல்கலைக்கழகத்துக்கு செல்கின்ற வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வாய்ப்பு மற்ற வெளி பல்கலைக்கழகங்களோ அல்லது வெளிவாரியாக படிக்கக்கூடிய நிகழ்வு அந்த காலங்களில் இல்லை. அது மிக ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட ஒன்று. அப்போ பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானால் மட்டும்தான் அவர்கள் வெளியே படிக்க முடியும் என்ற ஒரு நிலைமை இருந்தது. இன்று நிலைமை அவ்வாறு இல்லை. மாணவர்கள் ஒரு குறிக்கப்பட்ட வீதத்தினர் தான் பல்கலைக்கழகத்துக்கு சென்றாலும், அரசாங்க பல்கலைக்கழகங்களுக்கு சென்றாலும் மற்றவர்களுக்கும் அந்த வசதி வாய்ப்புகள் இருக்கின்றன. மாணவர்கள் என்ன துறைகளை பெற விரும்புகிறார்களோ அவர்களுக்கு அந்த துறைகளிலே பெற வாய்ப்பு இருக்கின்றது. எனக்கு முதல் பேசியவர்கள் சொல்லி குறிப்பிட்டது போல நாங்கள் எங்களுடைய முயற்சியில்தான் தங்கியிருக்கிறதோடைய இந்த பல்கலைக்கழகங்களோடு தங்கி இருக்கவில்லை. நாங்கள் எங்களுடைய தேடல்கள் மூலம்தான் நாங்கள் எங்களுடைய அறிவை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அவை அந்த வகையிலே இந்த வாய்ப்புகளை என்னென்ன சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன, என்னென்ன துறைகளை நாங்கள் மேம்படுத்தலாம் என்ற வாய்ப்புகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு நீங்கள் அந்த துறைகளிலே நீங்கள் முன்னேறி தொடர்ந்து கல்வியை தொடர்வீர்கள் என்றால் உங்களுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கின்றது. எமது மாகாணத்திலும் பல வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன. அதுக்கு பல இந்த கல்வியிலே சில துறைகளில் வந்து எங்களுடைய மாணவர்கள் வந்து மேற்படிப்புகள் அல்லது பட்டப்படிப்புகள் படிப்பதில்லை. அதனாலே பல வேலை வாய்ப்புகளுக்கு நாங்கள் வெளி மாகாணத்தவர்களை தான் தங்கியிருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இங்கே நிறைய இருக்கின்றது எங்களுக்கு அந்த வாய்ப்புகள். அவ்வாறான வாய்ப்புகளை நீங்கள் பெற்றால் எந்தெந்த துறைகளில் நாங்கள் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று கருதினாலே அந்த துறைகளை மேற்கொண்டாலே நாங்கள் இங்கு வேலை வாய்ப்புகளை கூட பெற்றுக்கொள்ள முடியும்.
தொடர்வன உலகச் செய்திகள். afghanistan இல் இன்று காலை திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இலங்கை நேரப்படி காலை 5:05 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.2 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் மற்றும் பாதிப்புகள் குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. Facebook, Instagram மற்றும் WhatsApp உள்ளிட்ட வலைத்தளங்களை இயக்கி வரும் சமூக ஊடகங்களில் ஒன்றான meta நிறுவனம் சமீபத்தில் அதன் கொள்கைகளில் சில மாற்றங்கள் பற்றிய விவரங்களை வெளியிட்டுள்ளது. இதுவரை வழக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வந்த உண்மை கண்டறியும் நடைமுறையில் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இதன்படி தகவல்களை சரிபார்க்கும் திட்ட கொள்கை கைவிடப்படும் என்ற முடிவு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அதன் தளங்களில் வெறுப்பு பேச்சு மற்றும் தவறான தகவல் பரிவர்த்தனை பற்றிய விடயங்களில் இதுவரையில் கடைபிடிக்கப்பட்ட மரபுகள் கைவிடப்படுகின்றது என meta நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சூழலில் உண்மையை கண்டறியும் நடைமுறையில் வழக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வந்த கொள்கைகளை கைவிடுவது பற்றிய விளக்கம் அளிக்கும்படி கோரி meta நிறுவனத்தின் பிரேசில் அரசாங்கம் அறிக்கையை அனுப்பியுள்ளது. இதற்காக 72 மணி நேர காலக்கெடுவும் விதித்துள்ளது. குறித்த அறிக்கையில் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள், ஆபத்து சூழலில் உள்ள பாதுகாப்பற்ற மக்கள் மற்றும் வணிக சூழலை பாதுகாக்க கடுமையான சட்டமுறைமையை பிரேசில் கொண்டுள்ளது.
டிஜிட்டல் படுகொலை மற்றும் காட்டுமிராண்டித்தனம் ஆகியவற்றால் இந்த சூழலை நாங்கள் மாற்ற அனுமதிக்க முடியாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோன்று பிரேசில் நிதியமைச்சர் பெர்னாண்டோ ஹத்தடின் AI video ஒன்றை நீக்கும்படி meta நிறுவனத்துக்கு அறிக்கை ஒன்றினை அனுப்பியுள்ளது. கடந்த காலங்களில் TikTok மற்றும் எக்ஸ் போன்ற வலைதளங்களுக்கு எதிராக தற்காலிக சேவை முடக்கம் என்ற சட்ட ரீதியிலான நடைமுறையையும் பிரேசில் எடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்தி. இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவதும் இறுதியுமான ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி 140 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 290 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. இலங்கை அணி சார்பில் பெத்தும் நிசங்க 66 ஓட்டங்களையும், குசல் மெண்டிஸ் 54 ஓட்டங்களையும், ஜனித் லியனகே 53 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொண்டனர். பந்துவீச்சில் நியூசிலாந்து அணி சார்பில் ஹென்றி 4 விக்கெட்டுகளையும் அதிகபட்சமாக கைப்பற்றினார். 291 ஓட்டங்களை வெற்றியிலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி 29.4 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 150 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.